Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாத்திரத்தை எப்படி கழுவி ஒதுக்குறதுன்னு சொல்லி தான். எல்லாருக்குமே தெரியும், சமைக்கிறது கூட ஈஸி தான். ஆனால் அந்த கிச்சனை ஒதுக்கி க்ளீன் பண்ணி எடுக்கிறது தான் ஒரு டன் அளவுக்கு வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். சமையல் முடிஞ்சதுமே நம்ம கிச்சன் மேடையில் சமைக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சுருந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து அதை அதை எங்கெங்கே வைக்கணுமோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம ஒதுக்கி விட்டுட்னாலே கிச்சன் டேபிளில் ஃப்ரீயான மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் சமைச்ச பாத்திரங்கள், யூஸ் பண்ண பாத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்து நம்ம சிங்கில் போட்டு வச்சிட்டோன்னா எவ்வளோ பாத்திரத்தை நம்ம கழுவ வேண்டியதுன்னு தெரிஞ்சிடும். அடுப்புக்கு மேலே சிந்தி கிடக்கிறது, அடுப்பை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணாதான் அடுப்புக்கு கீழே எந்தவித பாக்டீரியாவும் வராமல் இருக்கும். டெய்லி நம்ம சமைச்சு முடித்ததுமே பாத்திரத்தை எப்படி கழுவுறோமோ அதே மாதிரி கேஸ் ஸ்டவ்வையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடணும். இந்த மாதிரி பாத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்து நம்ம சிங்கில் மொத்தமாக போட்டு வச்சுட்டு கழுவணும் அப்படிங்கிற நேரத்தில் நமக்கே கஷ்டமாக தெரியும், இவ்வளோ பாத்திரமாக நம்ம எப்படி தேய்க்க போகிறோன்னு சொல்லி. அதுக்காண்டி தான் சின்ன சின்ன டிப்ஸ் பாத்திரம் தேய்க்கிறதுல நமக்கு அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சமைச்சிட்டு இருக்கும் போதே பாத்திரத்தையும் நம்ம கழுவி எடுத்துட்டு சமையல் முடித்து வெளியில் வரும்போது சிங்கில் ஒரு பாத்திரம் இல்லாமல் நம்ம வச்சிடணும். சமையல் அடுப்பில் சாதம் வெந்துட்டு இருந்தாலோ இல்லை குழம்பு கொதிச்சிட்ருக்கிற நேரத்துலையோ சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம் நம்ம அலசி ஒதுக்கிடணும். ஃபஸ்ட்டு சில்லந்தியாக கிடக்கிற பாத்திரத்தை நம்ம கழுவி ஒதுக்கிட்டனாலே சிங்கில் நிறைய பாத்திரம் கிடக்கிற மாதிரி நமக்கு தெரியாது. பால் காய்ச்சது, சாதம் வடித்தது, அந்த பாத்திரங்கள்லாம் தண்ணியில் ஊறிட்டே இருக்கிற மாதிரி நம்ம போட்டு வச்சிடணும். அப்போந்தான் நமக்கு அதை க்ளீன் பண்ணும்போது ஈஸியாக தெரியும். மெயினாக டீ போடுற பாத்திரத்தை கழுவுறதுக்கு தான் காஞ்சி போய் கிடந்துரும். இந்த மாதிரி நான் சைடில் தண்ணியில் நான் ஊற விட்டுட்டே இருக்கிறேன். சாப்பிட்டு நம்ம கை கழுவ போகிற நேரத்துலையே நம்ம சாப்பிட்ட தட்டையும் கழுவிட்டுனா பாத்திரம் சிங்கில் சேராது. காய்கறி கட் பண்ணது இல்லை நம்ம சாப்பிட்டுட்டு வீணாக போனது எல்லாத்தையும் அப்படியே கொண்டு சிங்கில் கொட்டாமல் அதுக்குன்னு உள்ள டஸ்ட்பினில் நம்ம கொட்டி வச்சுட்டோன்னா சிங்கில் தண்ணி அடைக்காமல் பாத்திரம் கழுவும் போது நமக்கு எந்தவித எரிச்சலும் வராமல் இருக்கும். நான்வெஜ் சமைச்ச பாத்திரமாக இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நம்ம கழுவி வச்சுக்கலாம். முட்டை அடிக்கிறதுக்குனே தனியாக ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டா அந்த பாத்திரத்தை நம்ம டெய்லி எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாகவே இருக்கும்.
பாத்திரங்களை எந்த அளவுக்கு கழுவி ஒதுக்குறோமோ அதே மாதிரி டெய்லி ஸ்டவ்வுக்கு கீழேயும் நம்ம க்ளீன் பண்ணி விட்டுறணும். சாதம் வடிஞ்சது, குழம்பு வடிஞ்சது, பால் பொங்குனது எல்லாமே கீழே வந்து ஸ்டோர் ஆயிரும். அந்த டேபிளில் கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு கழுவிட்னாலும் நீட்டாக போயிடும். இந்த மாதிரி நம்ம டெய்லி கிச்சனை சுத்தமாக வச்சுக்கிட்டோன்னா நமக்கு எந்த நோய் நொடியும் வராது. பாத்திரங்கள் ஒரு வேலை ரொம்ப ஈஸியாகவே போயிடும். நம்ம வீட்டுக்கு யாராவது ஒரு கெஸ்ட்டு வந்தால் கூட முதல்ல பார்க்குற இடம் சிங்காக தான் இருக்கும். அந்த சிங்கில் எப்போவுமே பாத்திரம் நிறைஞ்சி இருக்காமல் வச்சுக்கோங்க. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணி.